சின்ன வயசில் நமக்கு எல்லாருமே சொல்லி வளர்த்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்வாங்க. இந்த பாதையில் வந்தீங்கன்னா ஆக்சுவலாக அதுக்கு ஆப்போசிட்டாக தான் சொல்லணும். ஊரோட ஒத்து வாழ முடியாது. ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த land of the blind one eyed man is the king அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணுற பல விஷயங்கள், நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்த பல விஷயங்கள் உலகத்தோடு ஒத்து போகாது. இது ஒரு நார்மலாக ரெண்டு போட்டில் போகக்கூடிய அபியாசிகளுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டு போட்னா என்ன? ரெண்டு நம்பிக்கைகள். இரண்டு நம்பிக்கைகளை நம்ம காலை வச்சுட்டு போனோம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். இந்த போட் இப்படி இருந்தால் காலை வச்சுன்னு போகலாம், போட் நகர ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி ஒரு நிலைமை நம்ம எல்லாருக்குமே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக தினசரி வரும். இதை தாங்கக்கூடிய, இதனால தான் சாரிஜி மகாராஜ் சொல்கிறாரு, Daaji யும் சொல்கிறாரு, spirituality is not for the faint hearted. இது சேர்த்து நிறைய தைரியம் வேணும். ஏன்னா எது உங்களுடைய நம்பிக்கைகள் நீங்கள் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ தவிடு பொடியாகி அதற்கு மேலே வேற தாஜ்மஹாலோ வேற ஒரு கட்டடமோ கட்டப்பட்டு விட்டது. அதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா என்ன ஆகும்? ஒரு படம் நான் ரீசெண்டாக ஓடிடியில் பார்த்துருந்தேன். கிளைமேக்ஸில் ஹீரோ ஒரு மொட்டை மாடிலேருந்து வந்து செத்துடுவார். நான் சொன்னாலும் அநேகமாக நீங்கள் என்ன படம்னு கெஸ் பண்ணுவீங்க, பட் இருந்தாலும் அவர் செத்துட்டாருன்றது அவருக்கு தெரியாது. கீழே வந்துட்டு எழுந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஹெல்ப்பு கூப்பிடுவார், யாருமே அவரை கவனிக்க மாட்டாங்க. அப்புறம் ஃபைனலாக என்னங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு வேற உடம்பு வழியாக கை போகும். அப்புறம் தான் அவருக்கு தெரியும் அவர் செத்துட்டாரு. நவ் அவர் வேற உலகத்துக்கு போயிட்டார். அந்த உலகத்துக்கு இந்த உலகத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஒரு முறை மணப்பாக்கத்தில் காட்டேஜில் நாங்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ரூமில் லெஃப்டில் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உள்ளே உட்காந்து திடீர்னு நான் எங்கள் எதிர்க்க நிற்கிறேன், என்னை தாண்டி சோத்தையே பார்த்துட்டு இருந்தார். என்ன பார்க்குறாரு ரெண்டு தடவை என்னென்ன அப்படியே பார்த்தார். பின்னாடி பின்னாடி பார்க்குறேன், பின்னாடி ஒன்றும் இல்லை. என்ன பார்க்குறீங்க அப்படின்னு, ஒன்றும் இல்லைன்னார். திரும்பி ரெண்டு தடவை கேட்டோன்னு சொன்னார், உன் பின்னாடி சில சோல்ஸ் இருந்தது அப்படின்னார். உடனே பயமாச்சு, எனக்கும் அந்த சோகத்துக்குமே ரெண்டு அடி கேப்பு, இதில் நிறைய சோல்ஸ் இருக்குன்னா உடனே என் என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா, உன்னுடைய உலகம் தனி, அது உலகம் தனி. அந்த இடத்துக்குள்ளே ஒரு லட்சம் சோல்ஸ் கொடுக்கணும்னா அதுக்கு வந்து என்பாடி கிடையாது, உடம்பு கிடையாது. இது உனக்கு புரியாது, ஆனால் அதுக்கு புரியும். இது எதற்காக நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன் வர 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 அந்த போகிக்கு சொல்கிற மாதிரி புதியன புகுதலும் பழையன கழிதலும் சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் நம்ம விடுவதற்கு தயாராக இருக்கணும். முக்கியமாக எந்த நம்பிக்கைகள் நமக்கு ஒரு காலத்தில் உதவியாக இருந்தது நம்ம நினைச்சோமோ அது இன்னைக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்காது.